முதற்கண் வணக்கம். இந்த விழாவிற்கு அழைத்ததற்காக நிறைய நன்றிகள் கூறுகிறேன். ஓய்வு பெறும் Latha teacher, Selvi teacher, Dhana teacher, உங்களுடைய வாழ்க்கை வந்து என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், ஓய்வு பெற்றோன்னா டூர் அடிக்கணும் முதல்ல. உங்களுக்கு காரணம் கிடைக்காது. இத்தனை நாள் நம்ம ஆசிரியராகி எனக்கு லீவு எடுக்க முடியாது, லீவ் எடுக்க முடியாதுன்னு ஒரே இதாக இருந்தது, இக்கட்டான நிலைமையில. இனி யாரும் கேட்கறதுக்கு இல்லை. ஜாலியாக டூர் அடிக்கணும். எவ்வளோ தூரம் உங்களால் டூர் அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அடிக்கணும். காரணம் என்னுடைய ஃபீலிங்ஸு சொல்கிறேன், என்னுடைய ஃபீலிங்ஸு சொல்கிறேன். நான் அப்படி தான் நினச்சிருந்தேன், ரிட்டையர்ட் ஆனால் நல்லா டூர் அடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குது. 2 பேரும் 85 வயசான 2 பேரையும் பாலக்காட்டில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருக்கிறேன் நான். அதனால் பின்ன அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. இருந்தாலும் அது எங்கேயா போகணுன்னா எங்கள் அண்ணனெல்லாம் வர சொல்லிவிட்டு நான் போயிட்டு தான் இருக்கிறேன். அதையும் மிஸ் பண்ணுறதில்ல, அதுவும் மிஸ் பண்ணுறதில்ல, போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லாதனால நீங்கள் தாராளமாக நல்ல டூரும் போகலாம். பின்ன இவங்க 3 பேர்த்த சொல்லும்போது பக்தியினோட சிகரம். 3 பேருமே கடவுள் கடவுள்னு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அது டீச்சராக இருக்க 3 பேருமே. அப்போ இனியும் என்ன பண்ணால் அதனுடைய கோவில் கோவிலாக போங்க. எனக்கு சொல்லணும், ஏன்னா என்னுடைய கிடைக்காததெல்லாம் உங்களுக்கு சொல்லி நீங்களாம் தான் அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல மருமக கிடைக்கும்.
என்ன சார்?
நல்ல மருமக கிடைக்கும்.
இல்லை சார், அதனால நல்லது தான். இப்படி ஆகும்போது நம்ம மக்களுக்கு தான் நல்லது கிடைக்கும். நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது மக்களுக்கு அதனுடைய நல்லது. பின்ன டீச்சர் சொல்கிற மாதிரி மருமக எடுத்தாச்சுன்னு சொன்னால் பயந்துக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். ரிஸ்க் எடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கணும். பின்ன இல்லை, டீச்சர் சொல்கிற மாதிரி டீச்சர் ஒரு பாவமானதுனால தான் கொஞ்சம் ரிஸ்க்காக தோணுது. ஆனால் பசங்க டீச்சர் சொல்கிறாங்கன்னா பசங்களுக்கு நல்ல கட்ஸ் இருக்குது. அதனால் அவங்க எப்படி வேணாலும் கொண்டு வந்துட்டு போவாங்க. அவங்க வாமா போமான்னு சொல்லி அந்த டைமில் கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த டீச்சருக்கு அந்த மாதிரி தெரியாது. அதனால் அவங்க சொன்னாங்கன்னு தெரியாது.
மருமக கையில் எடுத்து, மருமகன் கையில் எடுத்துருக்கணும்.
ஆமாம், இப்போ உண்மையாகவே சொல்கிற மாதிரி எங்கிட்ட ஒரு டீச்சர் கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு டீச்சர் மாமியா மாமியான்னு பயந்துக்கிறீங்க, நீங்களே மாமியாக போகிறவங்க தானே எங்கிட்ட கேட்டாங்க. ஆனால் உண்மைதான், இப்போ நான் மாமியாருக்கு பயந்துட்டு தான் இருக்கிறேன். நான் இப்போ நான் இங்கே உங்கள் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு நான் இப்போ புறப்பட்டு நிற்கும் போதே நான் சொன்னேன், இல்லை
பெரிய பலத்த கைதட்டு. மாமியாருக்கு பயந்து ஒரே
உண்மையா சார், உண்மை. இப்போ ஸ்கூலுக்கு வரும்போது அம்மா இருக்காங்க, அம்மாட்ட சொல்லிட்டு, அப்போ அம்மா இன்னும் டைம் ஆச்சு போகலையா போகலையான்னு அம்மா கேட்டிருந்தாங்க. புறப்பட்டு நிற்கும் போதே மாமியார் சார், மாமி எப்போ பாரு நீ மட்டத்துக்காடு ஸ்கூலுக்கே போயிட்டு இருக்கிறே, அங்கே என்ன பார்க்குறாங்க? டீச்சர் ரிட்டையர் ஆகிறாங்க, என்ன இந்த வருஷம் டெய்லி ரிட்டையர் ஆகிட்டே இருப்பாங்களா? இல்லை இல்லைம்மா, அவங்க வந்து மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆவாங்க. அப்போ நாங்கள் கூப்பிடுவாங்க, அங்கே டீச்சர்ஸ் கூப்பிடும்போது நான் போகணும், எனக்கெல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சோப்பு போட்டு அப்படியே புறப்பட்டு அந்த மாதிரி. இப்போ உண்மையிலே மாமியாருக்கு பயந்துட்டு தான் இருக்கிறேன், இல்லைன்னு இல்லை. பின்ன உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், கடவுள் அதுக்கு அனுகிரகிக்கணும்னு சொல்லி.